அங்க தேங்குற தண்ணி வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்குமே தண்ணி அந்த இது இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த தண்ணி மறிச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்மளுக்கு டேம் கட்டிட்டு இருக்காங்க. தேங்குற தண்ணி இந்த குகை மூலியமா வந்து பாத்தீங்கன்னா புளியஞ்சோலைக்கு பேக் சைடு அங்க நீங்க பாக்குறது அங்க தெரியுங்களா, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா கொல்லிமலையோட பின்பக்கம் புளியஞ்சோலைம்பா. வணக்கம் and welcome to Prabu Trekker channel. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொல்லிமலையில இருக்கிறாங்க. கொல்லிமலையில வந்து பாத்தீங்கன்னா புதுசா ஒரு டேம் கட்டுறாங்க. இப்ப இந்த டேம் பத்தி இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். இப்ப இது முன்னாடி தண்ணி பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா ஆறுங்க, பெரியார். இந்த கொல்லிமலை அரப்பளீஸ்வரர் கோயில்ல கீழே சைட்ல ஒரு தண்ணி போகும் பாத்தீங்களா, அந்த தண்ணி வந்து இந்த தண்ணி தாங்க. இந்த தண்ணி மறிச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்மளுக்கு டேம் கட்டிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ஒரு பாதி வேலைப்பாடுகள்லாம் ஃபுல்லாவே அப்படியே நடந்துகிட்டு இருக்குது. இன்னும் பாதி வேலை இருக்குங்க. இன்னைக்கு இதுல வேலையெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம்.
நம்ம இப்போ டேமுக்கு முன்பக்கம் தாங்க இருக்கிறோம். பாருங்க, இப்போ தான் வந்து ஒரு சைடு ஃபுல்லாகவே பெருசாக கட்டிட்டாங்க. இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து பேஸ்மெண்ட் லெவலில் கொஞ்சம் போயிட்டுருக்குது. டெய்லியும் வேலையாட்கள்லாம் வந்து பயங்கரமாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னும் வந்து இந்த வேலையெல்லாம் முடிகிறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூணு வருஷம் ஆயிருங்க. பாருங்க, வேற லெவலில் இருக்குங்க. பேஸ்மெண்ட்டுமே பார்த்தீங்களா எவ்வளோ உரப்பாக இருக்குது. கட்டு கம்பிலாம் போட்டு கீழே பாறையெல்லாம் இருக்குது. நம்ம நிறைய வச்சு ஏகப்பட்ட வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பெரியாருங்க. நம்ம அரப்பளீஸ்வரர் கோயில் வழியாக கீழே சைடில் போகும் தண்ணி பார்த்தீங்களா, அந்த தண்ணி இங்கே தாங்க. இதை மறிச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டேம் கட்டிட்டு இருக்காங்க. மேட்டூரில் வந்து கரண்ட் தயாரிக்குங்க பார்த்தீங்களா, தண்ணி வந்து மறிச்சு அது மூலியமாக எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி தாங்க இங்கேயும் பண்ணலான்னு வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்க்குறத வந்து பார்த்தீங்கன்னா கதவணைங்க. இப்போ நம்ம கதவணைக்கு கீழே தான் இருக்கிறோம். இந்த வழியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா கதவணையை திறந்து விடுவாங்க. பாருங்க, வேற லெவலில் பயங்கரமாக சூப்பராக இருக்குதுங்க. இந்த உள்ள பாருங்க, ஹோல்ஸ் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே நடந்து போகிறதுங்க, தண்ணி திறந்து விடுறதுக்கு உள்ளே நடந்து போவாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தடுப்பணைக்கு உள் பக்கங்க, தண்ணி தேங்க சொல்லுவோம் பார்த்தீங்களா, நம்ம அந்த உள் சைடு இருக்கிறோம். இந்த சைடில் நீங்கள் பார்த்தாவே தெரியும் எவ்வளோ ஒசரம். நீங்கள் வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் நேரில் வந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நூறு அடி நூற்றி இருபது அடி ஒசரம் இருக்கிற மாதிரி அவ்வளோ பெருசாக இருக்குது. நம்ம டேம் கட்டுறதுக்கு தேவையான மணல், சிமெண்ட், ஜல்லி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்குற இடம் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மெயினான இடங்க. இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மிக்ஸ் பண்ணி பக்கத்துல கொண்டு வந்து கொட்டி நம்ம டேம் மாதிரி கட்டிட்டு இருக்கிறாங்க. பார்க்கவே அவ்வளோ பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்குதுங்க.
இப்போ நீங்க பாக்குறதா வந்து பாத்தீங்கன்னா அந்த பெரியாறு தண்ணிங்க. நம்ம அந்த அரப்பளீஸ்வரர் கோயிலும் அதே மாதிரி அருவிக்கு போற தண்ணி டேமுங்க. அருவிக்கு போற தண்ணி வந்து பாத்தீங்கன்னா இங்கிருந்து தான் போகுது. இந்த தண்ணி தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அருவியில குளிக்கிறோங்க. நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு டேம் பார்த்திருப்போம். அந்த டேம் இப்போ அங்கிருந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தை இந்த பக்கம் தள்ளி வந்திருக்கிறோம். அங்க தேங்குற தண்ணி வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா தண்ணி அந்த இது இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த தண்ணி தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அங்க போயிட்டு அந்த டேம்ல தங்க வச்சுட்டு அப்புறமேட்டு அதுல இருந்து மின் உற்பத்தி தயாரிக்கிறதுக்கோசரம் வந்து பாத்தீங்கன்னா அந்த டேம் கட்டினது அதுக்குதாங்க. இப்போ நீங்க பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது சின்ன டேமுங்க. அது கொஞ்சம் முன்னாடி ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பெரிய டேமு, இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது சின்ன டேமுங்க. இதுல வந்து மூலியமா இப்ப தண்ணி தேங்கி இந்த இடத்துல ஒரு டேம் கட்டிட்டு இருக்காங்க. இதுல இருந்து தண்ணி தேங்க விட்டு பக்கத்துலேயே வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு சின்ன ஒரு குகை மாதிரி வச்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா தண்ணி தேங்குறது வந்து இந்த தண்ணி இதுக்குள்ள போயிட்டு அந்த பக்கம் புளியஞ்சோலை வழியா தண்ணி பாருங்க, நிறைய பம்ப் செட் மாதிரி போட்டுட்டு இருப்பாங்க. அந்த பக்கமா தண்ணி விட்டு நம்ம கரண்ட் தயாரிக்கிறது தான் பாருங்க, குகை மாதிரி கட்டி விட்டுருக்காங்க பாருங்க. முன்னாடி டேம் மாதிரி சின்னதாக கட்டுறதை பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேங்குற தண்ணி இந்த குகை மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா புளியஞ்சோலைக்கு பேக் சைடு அங்கே போவாங்க. அதுக்கோசரம் தான் டேம் கட்டி இதுலெல்லாம் ஃபுல்லாக தண்ணி தேங்க நின்றுச்சுன்னா இந்த வழியா வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி உள்ளே போகும். அதுக்கோசரம் தான் வந்து இப்போ கட்டிட்டு இருக்காங்க.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சின்ன டேமுங்க இது. இந்த டேம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி தேங்கிக்குங்க. முன்னாடி ஒரு டனல் பார்த்துருப்போம். அது ஏழுலேருந்து ஒம்பது கிலோமீட்டர் வரைக்கும் வந்து உள்ள மலைக்கு உள்ளே கொண்டு போயிருக்காங்க. அங்கே அந்த புளியஞ்சோலையிலேருந்து பேக் சைடு பார்த்தா அந்த டனல் வந்து வெளியே தெரியும். இங்கே தேங்குற தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அது மூலியமாக வெளியே கொண்டு வராங்க. இது முக்கியமாக மெயின் பர்பஸே வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் தயாரிக்கிறதுக்கோசம் தாங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க.
நீங்கள் பார்க்குறது அங்கே தெரியுதுங்களா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கொல்லிமலையோட பின்பக்கம் புளியஞ்சோலைம்போம். நம்ம அந்த புளியஞ்சோலையிலிருந்து பார்த்தோம்னா வச்சுக்கோங்க, அந்த ஒரு வாரி மாதிரி இருக்கிற மாதிரி அங்கிருந்து பார்த்தா தெரியும். அது இந்த வாரி தாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குகை மாதிரி முன்னாடி காமிச்சிருக்க சுரங்கப்பாதை மாதிரி. அந்த சுரங்கப்பாதை வந்து பார்த்தீங்கன்னா இங்க இந்த இடத்துல தான் இந்த இடத்துல தான் ஓப்பன் ஆகும். அந்த இடத்துல சுரங்கப்பாதை இருக்கு. தண்ணி வந்து இந்த வழியா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே போகுங்க. அங்கே தெரியுதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கொல்லிமலையோட பின்பக்கம். இதான் வந்து பார்த்தீங்கன்னா புளியஞ்சோலை அப்படிம்போம். பாருங்க எவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்டுங்க. ஒன்பது கிலோமீட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுரங்கப்பாதை வந்து ரெடி பண்ணியிருக்காங்களாம். அந்த சுரங்கப்பாதை சொன்ன பார்த்தீங்களா வெளியே வர்றது, அது இந்த தான், இதுதாங்க அந்த சுரங்கப்பாதை. தூரமே நின்று இதுக்குள்ளதான் உள்ள ஆழம் இருக்கும். இதில் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து தேங்க விட்டு அந்த கீழ் பக்கம் நான் புளியஞ்சோலை இப்போ கீழ் பக்கம் காமிச்சு பார்த்தீங்களா, அதில் தான் தண்ணி அப்படியே கீழே இறங்குற மாதிரி. இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரண்ட் எடுக்கிறதுக்கோசரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. வேற லெவலில் பார்க்க பயங்கரமாக சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்க, இது இந்த பைப் மாதிரி போகுது பாருங்க. இது மூலியமாக தண்ணி கீழே போகுங்க. கீழே வரைக்கும் புளியஞ்சோலை கீழே வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி போகும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலை. மீண்டும் வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க. பாய் பாய்.